கனடாவின் மாகாண முதல்வர்கள் பிரதமர் மார்க் கர்னியுடன் அடுத்த வாரம் நடைபெறவிருக்கின்ற இணைய வழி சந்திப்புக்காக தங்களது முக்கிய பிரியோரிட்டிஸை வெளியிட்டிருக்கிறார்கள். அதாவது இது ஒரு விர்ச்சுவல் மீட்டிங்காக நடக்க இருக்கின்றது. இந்த சந்திப்பு நவம்பர் 17 அன்று நடக்க இருக்கின்றது. உட்கட்டமைப்பு முதலீடுகள், அமெரிக்க கனடா வர்த்தக பேச்சுவார்த்தைகளினுடைய நிலை ஆகியவைதான் நிகழ்ச்சி நிரலிலே முக்கிய அங்கத்தை பெற்றிருக்கின்றது. இந்த முன்னுரிமைகள் குறித்து முதல்வர்கள் ஒரு கடிதத்திலே கடந்த செவ்வாய்க்கிழமை அன்று தெரிவித்திருந்தார்கள். பிரதமர் கார்னி பதவியேற்றத்திற்கு பிறகு நடைபெறுகின்ற தொடர் சந்திப்புகளில் இதுவும் ஒன்று. கடைசியாக ஆகஸ்டில் சந்தித்ததிலிருந்து அமெரிக்காவுடனான உறவு குறிப்பிடத்தக்க மாற்றம் கண்டுள்ளதால் மாகாணங்களை உடனுக்குடன் பெடரல் கவர்மெண்ட் ஆனது தகவல் பரிமாற்றத்துடன் வைத்திருப்பது முக்கியம் என்று சொல்லி பிரீமியர்கள் வலியுறுத்தியிருக்கிறார்கள். கவுன்சில் ஆஃப் the ஃபெடரேஷனினுடைய தலைவரான பிரின்ஸ் எட்வர்ட் தீவினுடைய முதல்வர் ராப் லான்ஸ் தெரிவிக்கையிலே தகவல்களை பகிர்வது மற்றும் உள்நாட்டு வர்த்தகத்தை ஒருங்கிணைப்பதிலே முதலமைச்சர்களுக்கு இடையிலான ஒத்துழைப்பு அவசியம் என்று சொல்லி குறிப்பிட்டிருக்கின்றார். ஒட்டவாவுக்கும் மாகாணங்களுக்கும் இடையே ஒத்துழைப்பு இருக்கும் போதுதான் கனடாவினுடைய பொருளாதாரம் சிறப்பாக செயற்படும் என்று சொல்லி அவர் தெரிவித்திருந்தார். இந்த சந்திப்பு ஒன்டாரியோ முதல்வர் டக்ஃபோர்ட் சமீபத்திலே அவர்களுடைய அரசு சார்பிலே அமெரிக்காவில் ஒளிபரப்பிய வரி எதிர்ப்பு விளம்பரத்தினால் கோபமடைந்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கனடாவுடனான வர்த்தக பேச்சுவார்த்தையை நிறுத்திய சில வாரங்களுக்கு பிறகு வருகிறது. விளம்பரத்தை நிறுத்துவதற்கு முன் ஒன்டாரியோ சுமார் $75 மில்லியன் அந்த விளம்பரத்திற்காக செலவிட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவுடனான வர்த்தக பேச்சுவார்த்தைகளின் புதிய அப்டேட்ஸுடன் சீனா மற்றும் இந்தியாவுடனான வர்த்தக உறவுகள் மற்றும் மத்திய அரசினுடைய பெரிய திட்டங்களுக்கான முன்மொழிவுகள் மற்றும் மத்திய உட்கட்டமைப்பு முதலீடுகள் குறித்தும் விவாதிக்க முதல்வர்கள் விரும்புகிறார்கள். இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு கனடாவின் பொருளாதாரத்தின் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்குவதற்கு இந்த கூட்டு முயற்சி அவசியம் என்று சொல்லி லான்ஸ் தன்னுடைய கடிதத்திலே மீண்டும் வலியுறுத்தி இருக்கின்றார். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பினுடைய வர்த்தக போரால் மாகாணத்தினுடைய பொருளாதாரம் சந்திக்கின்ற சவால்களை எதிர்கொள்வதற்கு ஏற்ற வகையிலே ஒரு புதிய கேடயம் ஒன்றை ஒன்டாரியோவினுடைய பிரீமியர் டாக்ஃபோர்ட் உருவாக்க இருக்கின்றார். ஸ்கைவியூ 2 என்று சொல்லப்படுகின்ற இந்த திட்டத்தை பற்றி பார்த்தோமாக இருந்தால் ஒட்டோவாவிலிருந்து 80 கிலோமீட்டர் தெற்கே இருக்கின்ற எட்வர்ட்ஸ்பர்க் கார்டினல் எனப்படுகின்ற இடத்தில் தான் ஸ்கைவியூ 2 எனப்படுகின்ற பேட்டரி எரிசக்தி சேமிப்பு அமைப்புக்கான ஒரு அடிக்கல் நாட்டு விழா டக்ஃபோர்டினால் நடத்தப்பட்டிருக்கின்றது. இந்த திட்டம் பொட்டானியா ரினியூவபிள்ஸ் எனப்படுகின்ற ஒரு நிறுவனத்தினுடைய கூட்டு முயற்சி திட்டமாகும். இதிலே அவர்களுடைய கூட்டாளர்களாக ஆக்லோ குயின்ஸ் ஆஃப் பிக்வக்கானகன் ஃபர்ஸ்ட் நேஷன்ஸ் குரூப்பும் இருக்கின்றது. 2027 திறக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்ற இந்த திட்டத்தின் மூலமாக 40,000 வீடுகளுக்கு மின்சாரம் வழங்குவதற்கு போதுமான சேமிப்பு திறனை அவர்களால் வைத்திருக்க முடியும். ஒன்டாரியோவிலே கட்டப்படுகின்ற 10 லித்தியம் அயன் பேட்டரி வசதிகளிலே இதுவும் ஒன்று என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கட்டுமானம் மற்றும் செயற்பாட்டின் போது 300 வேலைகளை உறுதிப்படுத்த முடியும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. 30 ஏக்கர் பரப்பளவிலான இந்த திட்டம் கனடாவுக்கு தேவையான ஒரு முன்மாதிரியான திட்டமாக இருக்கிறது.
ஒன்டாரியோ முதல்வர் டக்ஃபோர்ட் தலைமையிலான அரசானது சர்ச்சைக்குரிய ஸ்கில் டெவலப்மெண்ட் ஃபண்டிலிருந்து இலட்சக்கணக்கான மானியங்கள் உட்பட $40 மில்லியன் நிதியை கீல்ஸ் டிஜிட்டல் சொல்யூஷன் எனப்படுகின்ற நிறுவனத்திற்கு அனுப்பியதற்கான தடயவியல் தணிக்கை முடிவுகளை தற்போது ஒன்டாரியோ மாகாண காவல்துறைக்கு அனுப்பியிருக்கின்றது. கெட் அஹெட் எனப்படுகின்ற மனநல ஆலோசனை தளத்தை வழங்குகின்ற ஒரு நிறுவனம் 2022 கீல் டிஜிட்டல் சொல்யூஷன் நிறுவனத்தினால் கையகப்படுத்தப்பட்டது. இது உயர்கல்வி மற்றும் சுகாதார அமைச்சகங்களில் இருந்து சுமார் 34.59 மில்லியன் டாலர்ஸ் மற்றும் திறன் மேம்பாட்டு நிதியிலிருந்து 7.5 மில்லியன் டாலர்ஸை மானியமாக பெற்றுள்ளது. 2023 ஒரு வழக்கமான தணிக்கையிலே ஒழுங்கின்மைகள் கண்டறியப்பட்டதை தொடர்ந்து விரிவான தடயவியல் தணிக்கை நடத்தப்பட்டது. இந்த தணிக்கை முடிவுகள் கடந்த வாரம் பெறப்பட்டு 24 மணி நேரத்தில் OPPக்கு அனுப்பப்பட்டதாக முதல்வர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. மேலும் அனைத்து கொடுப்பனவுகளும் தற்போது ஆய்வு செய்யப்படுகிறது. இதேவேளை நிறுவனத்தினுடைய மறுப்பை பார்த்தோமாக இருந்தால் கீல் டிஜிட்டல் சொல்யூஷன்ஸ் தணிக்கை செயல்முறையிலே தீவிரமான கவலைகள் இருப்பதாக கூறியிருக்கின்றது. தணிக்கை அதிகாரிகள் நிறுவனத்தின் கட்டமைப்புகள் மற்றும் வரி விதிகளை தவறாக புரிந்து கொண்டதாகவும் எந்த சிவப்பு கொடிகளும் சுட்டிக்காட்டப்படவில்லை என்று தங்களுக்கு தெரிவிக்கப்பட்டதாகவும் இந்த நிறுவனம் கூறியிருக்கின்றது. இருப்பினும் OPPயினுடைய விசாரணைகளுக்கு முழுமையாக ஒத்துழைப்பு வழங்க தயாராக இருப்பதாக அது கூறியிருக்கின்றது. இந்த நிதி ஒதுக்கீடு சர்ச்சைகளை பார்த்தோமாக இருந்தால் தடயவியல் தணிக்கை நடந்து கொண்டிருந்த போதிலும் இந்த நிறுவனத்திற்கு மேலும் அரசு நிதியை வழங்க ஏன் அனுமதி வழங்கப்பட்டது என்கின்ற கேள்விக்கு முதல்வர் அலுவலகம் பதிலளிக்க மறுத்துவிட்டது. குறிப்பாக தொழிலாளர் அமைச்சரான டேவிட் பிச்சினி இந்த நிதி நிர்வகிப்பு தொடர்பாக பெரும் சர்ச்சைகளை தற்போது எதிர்கொண்டிருக்கின்றார். எதிர்க்கட்சிகளை பொறுத்தவரையிலே இந்த OPP குறிப்பு வெளியானதை தொடர்ந்து எதிர்க்கட்சி தலைவர்கள் அமைச்சர் பிச்சினியை பதவி நீக்கம் செய்யுமாறு முதல்வர் டக்ஃபோர்டுக்கு வலியுறுத்தியிருக்கிறார்கள். ஒன்டாரியோ மாகாண காவல்துறையினுடைய வரலாற்றிலே இதுவரை இல்லாத அளவிற்கு மிகப்பெரிய அளவிலே ஒரு போதைப் பொருள் ஒன்று கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. 46 கிலோகிராம் ஃபென்டனைல் கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. இதனுடைய மதிப்பு சுமார் $6.5 மில்லியன் என்று சொல்லப்படுகிறது. ப்ரொஜெக்ட் ரொதஹாம் என்று அறியப்படுகின்ற இந்த திட்டமானது 2024 இலையுதிர் காலத்திலே தொடங்கியது. PGNC எனப்படுகின்ற provincial guns and gangs enforcement team ஆனது இந்த விசாரணையை தொடங்கியது. வின்ஸ்டல் காவல்துறையும் இதனுடன் இணைந்து செயற்பட்டது. அறியப்பட்ட குற்றவியல் அமைப்புகளுடன் தொடர்பு கொண்ட போதைப்பொருள் கடத்தல் வலையமைப்பின் இரண்டு முக்கிய உறுப்பினர்கள் அடையாளம் காணப்பட்டு தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். நிக்கோலஸ் கேங் எனப்படுகின்ற நபர் 26 குற்றச்சாட்டுகளை எதிர்கொள்கிறார். ஜோசுவா அக்வர் எனப்படுகிற நபர் 29 குற்றச்சாட்டுகளை எதிர்கொள்கிறார். பறிமுதல் செய்யப்பட்ட பொருட்களை பொறுத்தவரையிலே செப்டம்பர் 25 அன்று மினிஸ்டரில் 3 வீடுகள் மற்றும் 3 வாகனங்களில் நடத்தப்பட்ட சோதனையின் அடிப்படையிலே 46 கிலோ ஃபென்டனைல் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. அதேபோல 3.4 கிலோகிராம் கொகைன், 1 கிலோ ஹெரோயின், 4500 ஹைட்ரோமோபோன் மாத்திரைகள் மற்றும் பிற மருந்துகள் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. 2 துப்பாக்கிகள் மற்றும் வெடிமருந்துகளும் கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. அதைவிட போதைப் பொருட்களை கலக்க பயன்படுத்தப்படுகின்ற 181 கிலோ கெஃபைனும் கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. 170K அதாவது $170,000 அதிகமான கனேடியன் நாணயம் மற்றும் 220 அமெரிக்கன் டாலர்களும் கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. இதைவிட உடல் கவசம், ஏனைய கருவிகள் மற்றும் 24 செல்போன்களும் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. வின்ஸ்டர் காவல்துறையினுடைய துணைத் தலைவர் ஜெசன் குரோலி இந்த நடவடிக்கை வின்ஸ்டர் நகரத்தில் நேரடி தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. இந்த அளவு ஃபென்டனைலை வீதிகளிலிருந்து அகற்றுவது ஏராளமான உயிர்களை காப்பாற்றும் என்று சொல்லி அவர் தெரிவித்திருக்கின்றார். டொரண்டோவின் மிட்டவுன் பகுதியிலே கடந்த புதன்கிழமை நடந்த கத்திக்குத்து சம்பவத்திலே 14 வயது சிறுவன் ஒருவன் படுகாயமடைந்து மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றான். காலை 3:30 சற்று பின்னர் சாப்ளின் கிரிசன் மற்றும் எக்லிண்டன் அவென்யூ வெஸ்ட் பகுதியில் தான் இந்த தாக்குதல் சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. அங்கிருக்கின்ற மெமோரியல் பார்க்கில் ஒன்றில் தான் இந்த தாக்குதல் நடந்ததாக காவல்துறைக்கு அழைப்பு வந்திருக்கின்றது. இந்த இடம் பாத்ரஸ்ட் தெருவுக்கு கிழக்கே இருக்கின்றது. சம்பவ இடத்துக்கு வந்த அதிகாரிகள் காயமடைந்த சிறுவனை கண்டுபிடித்து மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தார்கள். டொரண்டோ மருத்துவ உதவி பணியாளர்களுடைய கருத்தின் அடிப்படையிலே பாதிக்கப்பட்ட சிறுவனுக்கு தீவிரமான ஆனால் உயிருக்கு அச்சுறுத்தல் இல்லாத காயங்கள் ஏற்பட்டிருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் குறித்து தாக்குதலாளி தொடர்பான எந்த ஒரு தகவலும் இதுவரை காவல்துறையிடம் கிடைக்கப்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கியூபெக்கில் தன்னுடைய 73 வயதான பாட்டியை கோடாரியால் தாக்கி கொன்றதாக கூறப்படுகின்ற வழக்கிலே 14 வயது சிறுவன் ஒருவன் மீது இரண்டாம் நிலை கொலை குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருக்கின்றது. கடந்த செவ்வாய்க்கிழமை அதிகாலை 2 மணியளவிலே மொன்ட்ரியலுக்கு வடக்கே சுமார் 70 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்ற செயின்ட் ஜூலியன் நகரிலே இருக்கின்ற பெயர் ஸ்ட்ரீட்டிலே ஒரு வீட்டிலே கியூபெக் மாகாண காவல்துறை அழைக்கப்பட்டது. அங்கு மோசமாக காயமடைந்த நிலையிலே 73 வயதான பெண் ஒருவர் கண்டுபிடிக்கப்பட்டார். அவர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையிலே சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். வீட்டின் அருகே தன்னுடைய வாகனத்திலே தப்பிச் செல்ல முற்பட்ட நிலையிலே வாகனம் கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளானது. அந்த சூழ்நிலையிலே அந்த தாக்குதலை மேற்கொண்ட சிறுவன் கைது செய்யப்பட்டிருந்தார். மைனர் என்பதால் அடையாளப்படுத்த முடியாத ஒரு சூழல் இருக்கின்றது. அந்த சிறுவன் முதலிலே மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டு மருத்துவமனை படுக்கையிலிருந்து காணொலி காட்சி மூலம் நீதிமன்றத்திலே ஆஜர்படுத்தப்பட்டான். தாக்குதல் குற்றச்சாட்டை எதிர்கொண்ட அந்த சிறுவன் தற்போது மனநல பிரச்சனையால் பாதிக்கப்பட்டிருந்தானா என்பதை அறிவதற்காக பிலிப்பினல் மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். இந்த வழக்கு ஜனவரி 6 அன்று மீண்டும் நீதிமன்றத்திற்கு வர இருக்கின்றது. இந்த குடும்பத்தை பொறுத்தவரையிலே இந்த குடும்பத்திற்கு இதே போன்ற துயரம் ஏற்படுவது முதல் முறையல்ல. அந்த சிறுவனுக்கு 2 வயதாக இருந்தபோது, அதாவது 2013 அவனது தாயாரும் அவனது 12 வயது சகோதரியும் துப்பாக்கியால் சுட்டு கொல்லப்பட்டிருந்தார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஒன்டாரியோவின் ஹனோவர் அருகே கடந்த செவ்வாய்க்கிழமை நண்பகல் நடந்த கார் விபத்திலே 3 இளம் மாணவர்கள் உயிரிழந்த இடத்திலே ஒரு உலோகச் சிலுவை வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த துயரத்தை நினைத்து பார்க்க முடியாத இழப்பு என்று சொல்லி ஹனோவர் மேயர் சூ பெட்டர்சன் தெரிவித்திருக்கின்றார். கடந்த செவ்வாய்க்கிழமை நண்பகல் சுமார் 12 மணி அளவிலே ஹனோவர் மற்றும் டர்ஹாம் இடையிலே இருக்கின்ற கிராமப்புற சரளை சாலையிலே, அதாவது கிரவல் ரோட்டிலே 4 மாணவர்கள் பயணித்த வாகனம் தடம் புரண்டு பல முறை உருண்டது. இதன் காரணமாகத்தான் மூன்று மாணவர்கள் வாகனத்திலிருந்து தூக்கி எறியப்பட்டு சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார்கள். மற்றொரு மாணவர் உயிருக்கு ஆபத்தான காயங்கள் ஏற்பட்ட நிலையிலே லண்டன் மருத்துவமனைக்கு விமானம் மூலம் கொண்டு செல்லப்பட்டார். விபத்தில் சிக்கிய 4 மாணவர்களும் ஜோன் டைன்ஃபெகர் சீனியர் ஸ்கூலினுடைய மாணவர்கள். இவர்களின் வயது 15 முதல் 17 வரை இருக்கிறது. நான்காவது மாணவரினுடைய உடல்நிலையை பொறுத்தவரையிலே உயிருக்கு ஆபத்தானதிலிருந்து தற்போது நிலையான ஆனால் கிரிட்டிக்கலான, அதாவது கிரிட்டிக்கல் பட் ஸ்டேபிள் என்கின்ற ஒரு நிலைக்கு அவருடைய உடல்நிலை முன்னேறி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. எட்மண்டனுக்கு மேற்கே இருக்கின்ற GFL கழிவு மேலாண்மை நிலப்பரப்பிலே கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு எரிய தொடங்கிய தீயானது நீண்ட காலத்திற்கு எரியக்கூடும் என்று சொல்லி அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். கட்டுமானம் மற்றும் இடிப்பு கழிவுகள் எரிவதால் கடுமையான புகை மூட்டம் ஏற்பட்டு அருகில் இருக்கின்ற குடியிருப்பாளர்கள் மூச்சு திணறல் மற்றும் துர்நாற்றத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். குழந்தைகள் வெளியிலே செல்ல முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கின்றது. GFL நிறுவனம் சிறப்பு தொழில்முறை தீயணைப்பு வீரர்களை பணியமர்த்தியிருக்கின்றது. பார்க்லேண்ட் கவுண்டி அல்பர்டா சுற்றுச்சூழல் அமைப்புடன் இணைந்து இது தொடர்பான கண்காணிப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. மருத்துவர்கள் இந்த தீயிலிருந்து வரும் நச்சு துகள்களை சுவாசிப்பதை தவிர்க்குமாறு பொதுமக்களை வலியுறுத்தியிருக்கிறார்கள். வெளியில் இருக்கும் நேரத்தை குறைத்து பாதுகாப்பு முகமூடி அணியுமாறும் மாகாணத்தினுடைய ஆன்லைன் காற்றுத்தர கண்காணிப்பை சரிபார்க்குமாறும் ஆலோசனை வழங்கப்பட்டிருக்கின்றது. தீ விபத்திற்கான காரணத்தை கண்டறிவது எரியும் பொருட்களின் தன்மை காரணமாக சவாலானதாக இருக்கலாம் என்று அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். நிலப்பரப்பு தொடர்ந்து மூடப்பட்டிருக்கின்றது. வசாகா பீச்சிலே கடந்த 2022 ஏப்ரல் 9ஆம் தேதி அன்று நடந்த விபத்திலே போதையில் வாகனம் ஓட்டி 62 வயதான பிசா டெலிவரி ஊழியர் ஒருவரை, அதாவது ஜிம் லைனை எனப்படுகின்ற நபரை கொலை செய்த குற்றச்சாட்டிலே ஜெபன்சன் டான்ஸ் என்கின்ற 48 வயதான நபருக்கு 8 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கின்றது. இவர் 196 கிலோமீட்டர் வேகத்திலே டெஸ்லா காரை ஓடியிருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. அவருடைய உடலிலே அனுமதிக்கப்பட்ட வரம்பை விட 3 முதல் 4 மடங்கு அதிகமாக ஆல்கஹால் இருந்திருக்கின்றது. நீதிபதி மார்க் எட்வர்ட்ஸ் தெரிவிக்கையிலே டான்ஸினுடைய செயல்கள் முற்றிலும் தவிர்க்கக்கூடிய ஒரு சோகம் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். டான்ஸ் ஒரு புத்திசாலி மற்றும் பொறுப்பான தந்தையாக இருந்தும் தவறு செய்ததாக கூறி 8 ஆண்டுகள் தண்டனை விதித்திருக்கின்றார். இதேவேளை உயிரிழந்தவருடைய குடும்பத்தினர் குற்றவாளிக்கு 8 ஆண்டுகள் சிறை தண்டனை கிடைத்ததில் மகிழ்ச்சி அடைவதாகவும் இது மற்றவர்களை பாதுகாக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. சிறையிலிருந்து விடுதலையான பிறகு 15 ஆண்டுகளுக்கு அவருக்கு வாகனம் ஓட்ட தடை விதிக்கப்படும். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவில் இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.